என்ன சொல்ல வரேன்னா, சரி இப்போ இந்தியா வல்லரசு ஆகணும்னா என்ன வழி அதை சொல்லுங்க.
ம். ம்.
உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
ம். ம்.
அம்மா தங்கம் தர்மா ஏதாவது பேசியா? இந்தியா வல்லரசு ஆகிறதுக்கு என்னதான் வழி?
இந்தியா வல்லரசு ஆகாது.
ஏன்
வல்லரசு ஆகும்னு சொன்னவங்கெல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க.
யார சொல்றீங்க? ஐயோ யார சொல்றீங்க எனக்கு தெரியும்.
<laughs> ஆனா நான் வல்லரசு ஆயிருவேன்.
எப்படி எப்படி? அதான் எப்படின்னு கேக்குறேன். எப்படி?
அதாவது விவேகானந்தர் என்ன சொன்னாருன்னா, ஒரு 30 இளைஞர்களை என்கிட்ட கொடுங்க, நான் இந்தியாவை வல்லரசு ஆக்குறேன்னாரு.
ம். ஆ. ம். ஆ.
அவராலே ஆக்க முடியல.
ஆ.
அப்புறம் அப்துல் கலாம் என்ன சொன்னாருன்னா, இளைஞர்களெல்லாம் கனவு காணுங்க, இந்தியா வல்லரசு ஆயிரும்னாரு. ஆனா இளைஞர்கள் என்னென்னமோ கனவு கண்டாங்க.
ஆ.
என்ன அவங்க கண்ட கனவெல்லாம் வேற.
ஆ. ஆ.
அவங்க வந்து சிம்ரனோட டான்ஸ் ஆடுறது, ஜோதிகாவோட டான்ஸ் ஆடுறது, திரிஷா, நயன்தாரா இந்த மாதிரி கனவு கண்டாங்க.
ஆ. ஆ.
என்ன அதனால அப்துல் கலாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆ.
என்ன கனவு காணுங்கள் வல்லரசு ஆயிருனாரு.
ஆ.
அதுலேயும் வல்லரசு ஆக முடியல.
ம்.
அதாவது ஒரு 100 செஞ்சுரி, ஒரு 100 ஆண்டு காலமாக இப்படி தான் இருக்குது.
ஆ.
ஆன்மீகத்தாலையும் வல்லரசு ஆக்க முடியல.
ம்.
ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸு, ஒரு ஒரு எப்படி ஒரு அந்த முப்படைகளாலையும் வல்லரசாக்க முடியல.
ம். சரி, எல்லாம் ஓகே.
ம்.
வல்லரசுன்னா என்ன?
ம்.
வல்லரசுன்னா என்ன?
வல்லரசுன்னா அதாவது ஒரு ஒரு வலிமையான பாரதம் இந்தியா.
ம். ம். ஆ.
யாரும் இந்தியாவை நெருங்க முடியாத ஒரு கண்டிஷன் வந்து இது பண்ணுறது.
ஆ. கான்ட்ரவர்சியான ஒரு கேள்விதான்.
ஆ.
நீங்க போன தடவை ஒரு இலையில வந்து சாப்பாடு சாப்பிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
அதை வந்து ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க.
ம். ம்.
வீடியோ எடுத்து அதுல வந்து நீங்க அளவுக்கு அது மிஞ்சினாலும் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
நீங்க ஒரு தயிர் சாப்பாடையே அந்த கட்டு கட்டி வாந்தி எடுத்திருக்கீங்களே, அது எதனால?
ம். அதாவது காற்றுள்ள போது தூற்றிக்கொள், அவ்வளோதான்.
அதனால எவனாச்சும் இளிச்ச வாங்கி ஓசியில வாங்கி கொடுத்தாங்கன்னா மங்களம் மாறுறது எவ்வளவு முடியுமோ.
<laughs>
அது நீங்க பொழைச்ச அடியை பார்த்து நானே மிரண்டேயா. அந்த வீடியோ நான் தாங்க எடுத்தேன்.
ம். ம். ம்.
இப்படியாயா ஒரு மனுஷன் சாப்பிடுறது?
<laughs>
அந்த கடையில அரிசி தீந்துருச்சுன்னு என்கிட்ட வந்து திட்டுறாங்க. யாருப்பா இந்த தம்பி, இந்த தம்பி வெளியே கூப்பிட்டு போம்பா அப்படின்னு.
ம். <laughs> ம்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடுவீங்க?
ம்.
என்ன அவ்வளோ குண்டாவா நான் இருக்கேன்?
குண்டா இருந்ததா சாப்பிடணும்னு இல்ல, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு இந்த உலகத்திலேயே ஆள் இல்ல.
ம். அதாவது ஒரு பாட்டு வரும்.
ம்.
அந்த மாதிரி சோத்துக்குள்ளேயே பாத்தி கட்டி அடிக்கிறாங்க.
அதான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
அது வந்து நம்ம இந்தியன் கல்ச்சர் அது.
ஆ.
அது மெயின் தமிழ்நாடு கல்ச்சர்.
ஓ, இது தமிழ்நாடு கல்ச்சர் இல்லையா, உங்க ஊர் கல்ச்சர்யா?
ம். இல்ல, இல்ல. அதாவது வடநாட்டுக்கு போயிட்டா சப்பாத்தி சப்பாத்தி.
ஆ ஆ ஆ ஆ.
கேரளா போனா மீனு. அந்த மாதிரி ஒவ்வொரு செட்டிநாடு போனா ஒரு வகை.
சரி.
ஒவ்வொரு கண்ட்ரிக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கு நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு ஒவ்வொரு இது போனால் ஒன்று.
ஆ ஆ.
அந்த ஒவ்வொரு சாப்பாடு, ஒவ்வொரு சாப்பாட்டு வகைகள் இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம ஊரில் வந்து அது சோறு தான்.
சரி, எல்லாம் ஓகே.
சோறை வந்து பாத்தி கட்டி அடிக்கிறது தான் நம்மளோட பண்பாடு.
ஆ. ஒரு நம்ம தமிழர் பண்பாடு. சரி, நீங்க இப்ப முதல்ல வந்து உங்ககிட்ட வந்து இலை போடுறாங்க.
ம்.
நீங்க ஃபர்ஸ்ட் வந்து என்ன சாப்பிட்றதுக்கு எடுப்பீங்க?
ஃபஸ்ட்டு இலை அதாவது தமிழர் பண்பாடுன்னு ஒன்று இருக்குது.
ஆ
ஃபஸ்ட்டு இலை போட்டு உப்பு வைப்பாங்க.
ஆ.
அப்புறம் ஸ்வீட்டு வைப்பாங்க.
ம்
அப்புறம் வாழை பழம் வைப்பாங்க.
ம்.
அது ஒரு பண்பாடு. அப்புறம் ஊறுகாய் வைப்பாங்க.
ஆ
அதாவது ஃபஸ்ட்டு அதாவது அறுசுவைகளை
ஆ.
சாப்பிட்றவங்க தமிழன் மட்டும்தான்.
சரி, ஓகே. எல்லாம் தமிழர் தான், எல்லாமே ஓகே தான்.
ம்.
நீங்க என்ன சாப்பிடுவீங்க?
அதுதான்
ஏன் வாந்தி எடுத்தீங்க?
அதான் அதாவது.
எதனால வாந்தி வந்துச்சு? சரி, அதை அடுத்த வீடியோல பாத்துக்கலாம்.
<laughs>